அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செல்வி சமையலில் சுவையான இனிப்பு உளுத்தோட எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து பருப்பு நான் வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் அளவுக்கு தண்ணி இல்லாத வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி தெளிக்காமல் நம்ம அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டுக்கலாம். தண்ணியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாம் நறுசாக வடிச்சுவிட்டு நம்ம தண்ணி இல்லாத தான் வைக்கணும். ஏன்னா சர்க்கரை போடுறோம் இல்லையா, அதில் வந்து தண்ணி வரும். கெட்டியாக இருந்தால் தான் போட்டு எடுக்க முடியும். நான் வந்து தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு திருவி எடுத்து வச்சுருக்கேன், அதே இதில் போட்டுக்கலாம். 4-5 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதே இதில் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் பிசைறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கணும். நம்ம சர்க்கரை போட்டு கலக்கணும் இல்லையா, கொல கொலன்னு ஆகி போயிடும். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது நைஸாக நல்லா அரைச்சி வச்சு பிசைறது எப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை வந்து நான் ஒரு அரை கப்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். 200 கிராம் பருப்புக்கு சர்க்கரை அதிகமாக போட்டோம்னா கொல கொலன்னு ஆகி போயிடும். அரிசி மாவு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், 50 கிராம் அளவுக்கு. அதையும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி அதிகமாக விடக்கூடாது. இதில் தண்ணி விட்டோம்னாக்கா வந்து vada கரெக்டாக வராது. இப்போ நம்ம பிசைகிறப்ப சப்பாத்தி மாவு மாரி தான் இருக்கும். சர்க்கரை கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊட்டும்னு தான் நம்ம vada போடணும். அப்போ வந்து கொல கொலன்னு ஆகி போயிடும். நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறணும். இப்போ நல்லா மாவு ஊறிடுச்சு. இட்லிக்கு போடுற சோடா மாவு போட்டோம்னா தான் vada நல்லா உருண்டை உருண்டையாக வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பொது பொதுன்னு. இப்போ இதில் போட்டுவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இட்லி சோடா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ பொரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனா vada வந்து தீஞ்சு போயிடும். கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி போடணும். நம்ம குண்டு குண்டாக போடக்கூடாது. உளுந்து வடையை பொறுத்த வரையும் கொஞ்சம் லேசாக போட்டோம்னா தான் வேவறது கரெக்டாக வேகும். அடுப்பு ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும், இல்லை தீஞ்சு போயிடும்.
அடுப்பு ரொம்ப சிம்மில் தான் வச்சு விட்ருக்குது. கொஞ்சம் லேட்டானாலும் அடுப்பு கம்மியாக வச்சுக்கணும். நம்ம இதில் வந்து நிறையா போட்டு போட்டு எடுக்கலான்னா போட முடியாது. அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுக்கணும், ரொம்ப கறி போயிடும். நம்ம அடுப்பு கம்மியாக ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கலரே கருவுன மாதிரி ஆகி போயிடும். இப்போ நல்லா வெந்துக்கிச்சு. நம்ம ரொம்ப விட்டோம்னா கறி போயிடும். அடுப்பு வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கணும். இப்போ சுவையான இனிப்பு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.